ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா, சொந்த நிலம் வீடு வாங்கணும்னா செவ்வாய்க்கிழமையில் நாம் என்ன பரிகாரம் செய்யணும் அப்படின்னு சொல்லி பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம் வாங்க. செவ்வாய்க்கிழமை என்று சொன்னாலே நமக்கு வந்து நினைவுக்கு வருவது முருகர் தான் இல்லையா? நிலத்துக்கு சொந்தக்காரரான வந்து அலங்காரனுக்கு உரிய நாள் தான் செவ்வாய்க்கிழமை. அதாவது அங்காரண செவ்வாய் என்று சொல்வார்கள். செவ்வாய் என்றால் அதற்கு வந்து அதிபதி வந்து முருகர் தான். ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையிலும் வந்து முருகர் வழிபாடு வந்து நாம் செய்தோம்னு சொன்னால் சொந்த வீடு வாங்கிடலாம். அதில் வந்து எந்த சந்தேகமுமே கிடையாது. இந்த வழிபாட்டுடன் சேர்த்த பிறகு வந்து நாம் சொல்லக்கூடிய இந்த தாந்திரிக முறையையும் நீங்கள் பின்பற்றி பார்த்தீங்கன்னா நிலம் வாங்க வீடு வாங்க உங்களை அறியாமலே ஏதோ ஒரு தடை வந்து உங்களை வந்து பின்தொடர்ந்து வருகிறதுன்னு சொன்னால் அந்த தடையை வந்து உடைக்க இந்த தேங்காய் பரிகாரம் வந்து உங்களுக்கு உதவியாக இருக்கும். எப்படி வந்து இந்த தேங்காய் உடைத்தால் வந்து உங்களுடைய தடை வந்து உடையும்? நம்பிக்கையோடு இந்த பரிகாரத்தை செய்யுங்க. நிச்சயம் வந்து சொந்த வீடு அல்லது வந்து நிலம் வாங்கி உங்களுக்கான வந்து சொத்தை வந்து சேர்த்து கொள்வீர்கள். சரி வாங்க, அந்த பரிகாரம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம். சொந்த வீடு வாங்கணும்னு சொன்னால், நிலம் வாங்கணும்னு சொன்னால் மனதில் வந்து ஆசை தோன்றி இருக்கிறது இல்லையா? அதற்கான முயற்சிகளையும் மேற்கொள்ளுங்கள். நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பணம் சேர்க்கிறீர்கள். ஆனால் வந்து அந்த சொந்த வீடும் நிலமும் வந்து வாங்க முடியலை. உடனடியாக வந்து ஒரு செவ்வாய்க்கிழமை அன்று வந்து காலையில் 6 மணியில இருந்து 7 மணிக்குள்ள வந்து இந்த பரிகாரத்தை செய்யுங்கள். முந்தைய நாட்களில் வந்து நல்லதாக ஒரு தேங்காயை வாங்கி கொள்ளுங்கள். அதாவது திங்கட்கிழமையை வந்து நீங்கள் தேங்காய் வாங்கி வச்சிடணும். வீட்டில் வைத்துட்டு பிறகு செவ்வாய்க்கிழமை காலையில் 6 மணியிலேருந்து 7 மணிக்குள்ளே இந்த பரிகாரத்தை செய்யுங்கள். முதல்ல பார்த்தீங்கன்னா குலதெய்வத்தை நீங்கள் வேண்டிட்டு, அதாவது இந்த பரிகாரம் செய்வதில் வந்து தடை வரக்கூடாது என்று பிள்ளையாரையும் வேண்டிக் கொண்டும் முருகரை வந்து வேண்டிக் கொண்டு உள்ளங்கையில் தேங்காயை வைத்து கொள்ளுங்கள். கடவுளை எப்படியாவது சொந்த வீடு நிலம் கிடைக்கணும்னு சொல்லி அந்த பாக்கியத்தை வந்து நீ தான் கொடுக்கணும்னு சொல்லி வாய் விட்டு சொல்லி பிரார்த்தனை செய்யலாம். மனமுருகி சொல்லியும் நீங்கள் பிரார்த்தனை செய்து கொள்ளலாம். உங்கள் விருப்பம்தான். கையில தேங்காய் அப்படியே இருக்கட்டும். அதுக்கு பிறகு ஓம் நில வசிய ஸ்வாகா, ஓம் வீடு வசிய ஸ்வாகா, இந்த இரண்டு மந்திரத்தையும் நீங்கள் சொல்லுங்கள். இரண்டு மந்திரத்தையும் சொல்லலாம், தவறில்லை. சில பேருக்கு வந்து நிலம் மட்டும் வாங்கணுன்ற ஆசை இருக்கும். சில பேருக்கு வாங்கிய நிலத்துல வந்து ஒரு வீடு கட்டணும்னு சொல்லி ஆசை இருக்கும். உங்களுக்கு வந்து நிலம் வாங்கணும்னு சொன்னாலும் ஓம் நிலம் வசிய ஸ்வாகா அப்படின்ற மந்திரத்தை சொல்லுங்கள். வாங்கிய நிலத்துல வீடு கட்டணும்னு சொன்னால் இப்போ நான் சொன்ன மாதிரி ஓம் வீடு வசிய ஸ்வாகா அப்படின்ற மந்திரத்தை சொல்லுங்கள். கையில வந்து தேங்காயை வைத்து கொண்டும் இந்த மந்திரத்தை 108 முறை வந்து சொன்ன பிறகு வந்து தேங்காயை இரண்டாக உடைத்து விடுங்கள். தேங்காய் தண்ணீர் கீழே வந்து போகட்டும். மீதம் வந்து இருக்கக்கூடிய தேங்காயை வந்து சின்ன சின்ன துண்டுகளாக எடுத்து வாயிலா ஜீவன்களுக்கு நீங்கள் வைத்து நீங்கள் கொடுக்கலாம். இதை வந்து நீங்கள் பயன்படுத்தக்கூடாது. எவ்வளவு நீங்கள் இவ்வளவுதான் பரிகாரம், நீங்கள் அந்த தேங்காயை மட்டும் பயன்படுத்தாதீங்க, வாயில்லா ஜீவனுக்கு நீங்கள் கொடுங்க. 3 செவ்வாய்க்கிழமைகள் வந்து இந்த பரிகாரத்தை செய்யுங்கள். முயற்சிகள் எப்படி படி வேகமாக வந்து நீங்கள் வேலை செய்கிறது அப்படின்னு சொல்லி உங்களுக்கே தெரியும். வீடு நிலம் வாங்க வேண்டிய யோகம் உங்களுக்கு வந்துவிடும். உங்களுடைய கனவு நிச்சயம் நினைவாகும். நம்பிக்கை உள்ளவர்களுக்கு வந்து இந்த எளிய பரிகாரம் வந்து பெரிய அளவில் வந்து மாற்றங்களை கொடுக்கும் என்ற தகவலுடன் இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.